ஹாய், இன்னைக்கு நம்ம வந்து தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் டீச்சர் ட்ரைனிங் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் டீச்சர் ட்ரைனிங்லையும் தமிழ் எப்படின்னா இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸ்ட்ரோக்கில் இருக்க டிஃப்ரென்ஸ் இருக்குது, அந்த மாதிரி வந்து ஹேண்ட் ரைட்டிங் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ தமிழும் இங்கிலீஷும் கம்பேர் பண்ணும்போது, கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங் கம்பேர் பண்ணும்போது தமிழ் வந்து டிஃப்ரெண்ட். இதில் ஃபஸ்ட்டு டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங் வந்து கை எடுக்காமல் எழுதணும். ஸோ சின்ன பசங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து கை எடுத்து எடுத்து தான் எழுதுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங் எழுதும்போது கை எடுக்காமல் எழுதுவோம். பட் தமிழில் வந்து அங்கங்கங்கங்க நம்ம கை எடுத்து எடுத்து தான் எழுத வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி இது வந்து அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ஸோ கை எடுத்து எடுத்து எழுதலாம் பசங்களுக்கு. ஸோ நம்ம வந்து கை எடுத்து எடுத்து என்ன தான் பர்ஃபெக்டாகவும் வரும். நம்ம அதுக்கப்புறம் கை எடுத்து எடுத்து நம்ம எழுத பழகிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம கை எடுக்கிறதே நம்மளுக்கு தெரியாது. ஸோ அது மாதிரி குயிக்காக எழுதலாம். ஸோ நம்ம வந்து எப்படி எழுதலாம், என்னென்ன ஸ்ட்ரோக்ஸ்லாம் ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்னு நான் இப்போ சொல்கிறேன். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு சொல்கிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேசிக்கு எப்போவுமே circle, standing line, sleeping line சொல்லணும். ஸோ பென்சிலில் ரேண்டமாக அது வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஒரு 15 மினிட்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து ஃபஸ்ட்டு டே கிளாஸில் வந்து ஃபுல்லாக அதே தான் போட சொல்லணும். ப்ரெஷர் மூலியமாக சும்மா ரேண்டமாக அந்த ஹோல்டு பென்சிலை வந்து எப்படி ஹோல்டு பண்ணுமோ அந்த மாதிரி ஹோல்டு பண்ணி நம்ம வந்து ரேண்டமாக லைன்ஸு சர்க்கிள்லாம் போட சொல்லணும். அதுதான் ஃபஸ்ட்டு பேசிக். ஏன்னா அவங்க வந்து பொசிஷன் வந்து கரெக்டாக பிடிக்கிறதுக்காக. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்ட்ரோக்ஸ். சரி, இப்போ வந்து தமிழில் வந்து நம்ம 2 லைன்ஸ் நோட்டு யூஸ் பண்ணலாமா இல்லை 4 லைன்ஸ் நோட்டு யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக 4 லைன்ஸ் நோட் வந்து தமிழுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இதுலையுமே லைன்ஸ் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ அதனால் எடுத்தோடனே இந்த 4 லைன்ஸ் நோட்டில் வந்து எனக்கு கொஞ்சம் பேஜஸ் இருக்குது, இதுவும் தமிழுக்கு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு அலோவ் பண்ணாதீங்க. இதுக்கு 2 லைன்ஸ் நோட்டில் தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வேர்ட்ஸ் 2 லைன்ஸ் நோட்டில் தான் எழுதணும் தமிழ். ஸோ அதனால் வந்து தமிழுக்கு கம்பல்சரி 2 லைன்ஸ் நோட் எடுத்துக்கோங்க. கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங்க்கு 4 லைன்ஸ் நோட்டு, தமிழுக்கு வந்து 2 லைன்ஸ் நோட்டு. அப்போ தான் நம்ம ஸ்ட்ரோக்ஸ் எங்கெல்லாம் நிறுத்தணும் எங்கெல்லாம் எடுக்கணுன்றது நம்மளுக்கு பர்ஃபெக்டாக தெரியும். தமிழை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங் லைன் தான் நிறைய வரும். ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல கர்வ்ஸ் வந்து அவ்வளோவா வராது, கர்வ் வந்து அவ்வளோவா வராது. இதில் வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்லீப்பிங் லைன், ஸ்டாண்டிங் லைன் அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால் அந்த ஸ்டாண்டிங் லைனும் ஸ்லீப்பிங் லைனும் வந்து நிறைய வந்து ஒர்க் அவுட் பண்ண வைங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து தமிழ், ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்னது தான் ஃப்ரீ ஹேண்டு. ஸோ பொசிஷன் தான் first, hand position, pen position, அது எல்லாம் ஓகேவா, ஃப்ரீ ஹேண்ட். அடுத்த ஸ்ட்ரோக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது போடணும். ஸோ இந்த ஸ்ட்ரோக்ஸு இந்த லைன் மேலே தான் போடணும். நல்லா கவனிங்க, இந்த ஸ்ட்ரோக் வந்து இங்கெல்லாம் போடக்கூடாது, இந்த லைன் மேலே. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இது ஃபஸ்ட்டு லைன், இது செகண்ட் லைன். ஸோ இதுக்கு மேலே இப்படி போட சொல்லுங்கள். ஸோ குழந்தைங்க எடுத்த உடனே இவ்வளோ குட்டியாக போடுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக போட மாட்டாங்க. எடுத்த உடனே இப்படி தான் போடுவாங்க, எடுத்த உடனே இப்படி போடுவாங்க, எடுத்த உடனே இப்படி போடுவாங்க, எடுத்த உடனே இப்படி போடுவாங்க, எடுத்த உடனே இப்படி போடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ராங். ஸோ இப்போ கரெக்டாக குழந்தைங்க வந்து இந்த அளவுக்கு போடுற அளவுக்கு நீங்கள் வந்து போட வைக்கணும் அதை. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும், இதுதான் first. Okay, next one, next line அதே மாதிரி இந்த லைனுக்கு மேலே தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துட்டு இந்த இடத்துலேருந்து இப்படி கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டு இந்த இடத்துலேருந்து இப்படி, இப்படி கொடுத்துட்டு இந்த இடத்துலேருந்து இப்படி, இப்படி கொடுத்துட்டு இந்த இடத்துலேருந்து இது குட்டியாக போட்டுக்கணும். இது குட்டியாக இருக்கணும், இதே இதில் பெருசாக போடணும். இது குட்டியாக இருக்கணும், இதே இதில் பெருசாக போடணும். ஸோ இது கொடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டு வந்து இதை இப்படி போயிட்டு ரவுண்டு போட்டு அப்புறம் இப்படி கொடுங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டு ரவுண்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து இப்படி கொடுக்கணும். ஸோ நீங்கள் ரவுண்டுன்னு இது ஏன் நான் வந்து ஹாஃப் சர்க்கிள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, ரவுண்ட் அப்படின்னு சொன்னாலே குழந்தைங்க ஃபஸ்ட்டு இப்படி தான் போடுவாங்க. ஸோ இப்படி தான் போடுவாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த மிஸ்டேக் வந்து குழந்தைங்க ரவுண்டு போடு, இந்த இடத்துல இந்த ரவுண்டு இப்படின்னா நம்ம இப்படி சொல்கிறது அவங்களுக்கு புரியாது. நம்ம இப்படி போடுனா அவங்களுக்கு அதை வந்து யோசிக்க மாட்டாங்க. எப்படியும் பார்த்தா ரவுண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டக்குன்னு இப்படி போட்டுருவாங்க. ஸோ இப்படி போட்டாங்கன்னா குழந்தைங்க வந்து இப்படி எடுக்க முடியாது. இப்படி போட்டாங்கன்னா திருப்பி இப்படி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக வராது. அதனால் அவங்க இப்படி போட்டாங்கன்னா இப்படி வந்து டக்குன்னு அவங்களால எடுக்க முடியாது. இப்படி போட்டு இப்படி ரிவர்ஸில் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ராங். அதனால் இப்படி போட்டு அப்படியே வெளியில் வரணும். ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்படி போட்டு இப்படி வர்றது ராங். ஸோ சின்ன டி கவ் மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி அப்புறம் இப்படி வரணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்மளை என்ன சொல்லிக் கொடுக்கணும்னா இதை சொல்லிக் கொடுக்கணும். அடுத்தது இது, அடுத்தது இது மேலேயே இப்படி. இது க்ளோஸ் பண்ணலனா பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நம்ம இப்படி தான் சொல்லித் தரணும். இப்படி அடுத்தது இப்படி போட்டு இதை க்ளோஸ் பண்ணி அப்படியே வெளியில் வா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்லீப்பிங் லைன், இது நெக்ஸ்ட் ஒன். ஸோ க்ளோஸ் அப்படியே வெளியில் வா, ஸ்லீப்பிங் லைன். ஸோ இப்படி போட்டு க்ளோஸ் அப்படியே வெளியில் வா, ஸ்லீப்பிங் லைன். இது எப்படி போடணும்னா இப்படி போட்டு குழந்தைங்க இங்கே வந்து வைக்கக்கூடாது. இது வந்து கப்பல் மாதிரின்னு சொல்லணும். கப்பல் மாதிரி பெருசாக இருக்கும் சொல்லிட்டு ஸ்லீப்பிங் லைன். ஸோ க்ளோஸ் கப்பல் மாதிரி, கப்பல்னாலே அவங்க இந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிடும். ஸோ இங்கேருந்து இப்படி லைனில் தேய்ச்சிட்டே போயிட்டு லைன் மேலே கொஞ்சம் ட்ராவல் ஆகிட்டு மேலே போய் ஸ்லீப்பிங் லைன். இப்போது இது முடித்த உடனே இப்போது லைன் மேலே கொஞ்சம் நேரம் போகணும்னு சொல்லணும். லைன் மேலே கொஞ்சம் நேரம் போயிட்டு மேலே போய் ஸ்லீப்பிங் லைன் போட்டுட்டு இப்படி கொடுக்கக்கூடாது, இப்படி போட்டால் ராங். ஸோ நம்ம எப்படி பண்ணணும்னா இப்படி போயிட்டு இப்படி போய் உள்ளே போய் இப்படி போட்டுட்டதுக்கப்புறம் தான் இதை போட சொல்லணும். Because இந்த லைன் வந்து லாங்காக இருக்கும், இந்த லைன் வந்து ஷார்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி போட்டுட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இப்படி போட அளவு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் இப்படி போட்டுருவாங்க, ஏன்னா இப்படி போட்டுருவாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி போட மாட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி குழந்தைங்க வந்து எப்படி போட்டுருவாங்கன்னா இப்படி போட்டுருவாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இதை சொல்லி கொடுத்துட்டதுக்கப்புறம் டவுன் அப், ஸோ அப்படி சொல்லணும். So down up. So இது அதிகமாக வரும், இது வந்து கம்மியாக வரும். ஸோ இப்படி போயிட்டு அப் டவுன் போட்டால் இதை விட அதிகமாக போயிடும், இதை விட அவங்க அதிகமாக கொடுக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அப் டவுன்னா உங்களுக்கு அளவு தெரியாது, இதை விட அதிகமாக போயிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ரவுண்ட் இப்படி போட்டுட்டு டவுன் அப். ஸோ இது பர்ஃபெக்ட். ஸோ இது அப்.
செகண்ட் ஒன் வந்து இதுவே ஒரு 3 கிளாஸஸ் போகும் அவங்களுக்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து நம்ம ஆ சொல்லித்தர போகிறோம். ஆவும் அதே மாதிரி தான், இதே மாதிரி டவுன் அப் போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு இடத்துல லாங் டிஸ்டன்ஸில் இதுக்கும் இதுக்கும் நடுவில் போட்டு இந்த இடத்துல இந்த கேப்பில் சின்னதாக சின்னதாக சுழிக்க சொல்லணும். ஸோ இதே மாதிரி இந்த இதுவும் வந்து சின்னதாக இருக்கும். இந்த தமிழில் பொறுத்த வரைக்கும் எல்லா இந்த ரவுண்டுமே வந்து சின்னதாக இருக்கணும். ஸோ இப்படி போட்டுட்டு கப்பல் மாதிரி போட்டுட்டு டவுன் அப் சொல்லிட்டு இதுக்கு நடுவில் போட்டு இந்த இடத்துல வரும்போது ரவுண்ட் பண்ண சொல்லலாம். ஸோ இந்த குழந்தைங்களுக்கு வந்து எங்கே ரவுண்ட் பண்ணுறது தெரியாது. சில குழந்தை என்ன பண்ணுன்னா அப் கொடுத்துட்டு இப்படி போடுவாங்க, இது தப்பு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி போடுவாங்க, இது தப்பு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே போடுவாங்க, அது தப்பு. ஸோ மிஸ்டேக்ஸ் இதெல்லாமே அவங்கள அலோவ் பண்ணாதீங்க, போட சொல்லி அலோவ் பண்ணாதீங்க. இந்த மாதிரிலாம் தப்பாக போட்டோம்னா திருப்பி ரிப்பீட் பண்ண சொல்லுங்கள். ஸோ நம்ம சொல்லிக் கொடுக்குறது பர்ஃபெக்டாக சொல்லிக் கொடுக்கணும். டவுன் அப், அதுக்கப்புறம் இதுக்கு ரெண்டு நடுவில் இப்படி வந்துட்டாங்களா இங்கே போட்டாலுமே தப்பு தான், கரெக்டாக இந்த கேப்பில் வரணும். ஸோ இப்படி போட்டுட்டு டவுன் அப் இப்படி போய் கரெக்டாக இந்த கேப் வரும்போது இப்படி பண்ணணும். ஸோ இதுதான் பர்ஃபெக்ட் ஆ. ஆ நெக்ஸ்ட் ஒன் நம்ம எங்கே போகிறோம்னா, ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன சொல்லித் தர போகிறோம்னா ஈ சொல்லித் தர போகிறோம். ஸோ ஈ எப்படி போடணும்னா ஈ அதே மாதிரி தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஈ பார்க்க போகிறோம். ஸோ ஈ அதே மாதிரி தான். ஈ வந்து ஸ்மால் ரவுண்ட் அண்ட் then சைடாக வச்சு இப்படி. ஸோ ஆக்கும் ஈக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ சின்ன ரவுண்ட் போட்டு இப்படி இதை ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுங்க. அடுத்தது வந்து டவுன் ஃபோல்டு. ஸோ இது போட்டுட்டு டவுனாக போட சொல்லுங்கள். அப்புறம் இங்கேருந்து இப்படி. ஓகே, ஸோ இப்படி இப்படி இப்படி. ஸோ இது மாதிரி சொல்லிக் கொடுங்க. ஸோ இதில் வந்து இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டு, இது ராங்கை விட இது வந்து அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வராது, பர்ஃபெக்டாக வராது. ஸோ அதனால் ஈ பாருங்கள், இப்படி down round circle slanting down fold rotate circle slanting line down fold round, இந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து அவங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, இது இ. ஸோ நான் திருப்பி போடுறேன். ஸ்லாண்டிங் ஸ்லாண்டிங், இந்த இதுக்கு ஸ்லாண்டிங்காக வரணும், down fold round. Okay, so next one easy. இது ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங் லைன். கண்டிப்பாக இந்த இடத்துல ஸ்பேஸ் விட்டுட்டு தான் ஸ்டாண்டிங் லைன், கண்டிப்பாக உங்கள் ஸ்பேஸ் விடணும். ஸோ இ ஓகே, ஸ்டாண்டிங் லைன் போட்டுட்ட பிறகு தான் இவங்க சில பேர் standing line, standing line, sleeping line போட்டால் wrong. Standing line, sleeping line, standing line தான் கரெக்ட். இல்லை சில பேர் sleeping line, standing line, standing line போட்டாலும் அலோவ் பண்ணாதீங்க. Standing line, sleeping line, standing line correct. Next one ஊ. ஊ பார்த்தீங்கன்னா சி இதில் வந்து ஸ்மால் ரவுண்ட், இதில் பாதி round, down fold, sleeping line. இல்லைன்னா குட்டியாக போட்டு டவுன் ஃபோல்ட், ஸ்லீப்பிங் லைன். இல்லைன்னா இங்கிட்டு வந்து லாக் பண்ண வைங்க, இப்படி லாக், இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுட்டு ஸ்லீப்பிங் லைன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு போடட்டும், அதுக்கப்புறம் இதை சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி போட்டாலும் ஓகே தான். இது ட்ரை பண்ணி பாருங்கள், இதை சொல்லிக் கொடுங்க. அடுத்தது மேலே போட்டு டூ மாதிரி, டூ டூ டெய்ல் மட்டும் லாங்காக வர மாதிரி. ஸோ இப்படி லாஸ்ட்டாக இந்த 8th standard குழந்தைங்க இதை ட்ரை பண்ண வைங்க. பாதி ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங் லைன். இது பெரிய பசங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க, அவங்க போட முடிஞ்சா. இல்லைன்னா இதுவே ஓகே தான். நெக்ஸ்ட் ஒன் அதே மாதிரி தான் டவுன் ஃபோல்ட். இதை லாங்காக போடுங்க. இதில் வந்து இதை கற்றுக் கொடுத்துட்ட பிறகு இதை கற்றுக் கொடுங்க. Down fold, sleeping line, standing line. நான் எப்படி போடணும் இதே மாதிரி தான் போடணும் அவங்களும். ஸோ டவுன் ஃபோல்ட் போட்டுட்டு இது வந்து ஒரு லாரின்னு சொல்லிக் கொடுங்க. இது ஒரு லாரி மேலே கண்டெய்னர் இருக்குது, அந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த கண்டெய்னர் வந்து உள்ளேயே வச்சுப்பாங்க. இல்லைன்னா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சின்னதாக போட்டு கண்டெய்னரை வந்து பெருசாக போடுவாங்க, இருக்கிற கண்டெய்னரை அப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதை விட லாரி வந்து பெருசாக இருக்குது, மேலே down fold, sleeping line, standing line. So இதை சொல்லிக் கொடுத்துட்டு இதை சொல்லிக் கொடுத்து அப்புறம் மேலே போன சொல்லிக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஏ. ஏக்கு சின்ன வட்டம். இது அந்த வட்டம் எல்லாமே சின்னதாகவே இருக்கட்டும், ஒரே மாதிரி இருக்கட்டும். ஒன்று பெருசு ஒன்று சின்னதெல்லாம் வேண்டாம், ஒரே மாதிரி இருக்கட்டும். ஸோ ஸ்மால், இதில் வந்து பாதி. ஸோ இங்கேருந்து இப்படி போகணும், ஏ மேலே போகணும், மேலே போய் ஸ்லீப்பிங் லைன், ஸ்டாண்டிங் லைன். இதை ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுங்க. இதுக்கு இந்த ஸ்ட்ரோக் ஸ்லீப்பிங் லைன் இப்படி. சில பேருக்கு இது மாதிரி போட வரலன்னா ஃபுல் ஹோலாக ரவுண்ட் ஸ்லீப்பிங் லைன் இது போட வராதவங்களுக்கு ட்ரை பண்ணுறவங்க இது பண்ணலாம். ஸோ ஃபுல்லாக ரவுண்ட் போட்டு sleeping line, standing line, A slanting line. So இப்படி sleeping line, standing line, slanting line. So இந்த எக்ஸசைஸ் நிறைய கொடுங்க. கொடுக்கும்போது இது வந்து எக்ஸசைஸ் தான். ஸோ இந்த ஸ்டாண்டிங் லைன், ஸ்லாண்டிங் லைன்லாம் உங்களுக்கு கரெக்டாக வராது, கொஞ்சம் ஷேக்கியாக இருக்கும். அதனால் இந்த எக்ஸசைஸ் நம்ம கொடுக்கலாம்.
அடுத்தது வந்து ஐ. ஐக்கு வந்து ஐ சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி இப்படி சொல்லிக் கொடுக்கணும். Jump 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 jump, back sleeping line, back sleeping line, அதாவது இப்படி back sleeping line, back sleeping line and then jump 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 jump. இந்த ஐலாம் ரொம்ப வராது. ஸோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஒரு பேஜ் ஃபுல்லாக போட்டாங்கன்னா போதும். அதுக்கு மேலே அவங்கள வந்து கம்பல் பண்ண வேணாம். Because இது மோஸ்ட்லி வராது, போட தெரிஞ்சால் போதும். ஸோ ஓகே, ஸோ இப்போ ஐ எப்படி போடலன்னா small round, jump jump, back sleeping line, jump jump. கரெக்டாக இந்த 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 கார்னரும் இந்த கார்னரும் சேமாக வரணும். பேக் ஸ்லீப்பிங் லைன் கண்டிப்பாக பேக் ஸ்லீப்பிங் லைன் தான் போடணும். அப்போ தான் அவங்க ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு வந்து இது பழகும். பேக் ஸ்லீப்பிங் லைன்லாம் போடுறது அவங்களுக்கு ஈஸி தான். ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி போடுவாங்க. Jump jump, back sleeping line கரெக்டாக இந்த இடத்துல வர மாதிரி. நெக்ஸ்ட் ஒன் வந்து ஓ. ஓ பாருங்கள், ஸ்மால் சர்க்கிள். இது வந்து அம்பர்லா சொல்லுங்கள். இது அம்பர்லா. அதே மாதிரி அம்பர்லா வந்து இதில் பாதியில் நின்றுணும், கரெக்டாக இந்த இடத்துல நிற்கணும் இந்த umbrella. So umbrella C curve. So கவனிங்க, umbrella C curve upfold upfold. So umbrella C curve upfold, இல்லை யூ மாதிரி அப்ஃபோல்ட், நல்லா கிண்ணம் மாதிரி சொல்லுங்கள். ஓகே, ஸோ இது வந்து பாதியில் தான் நிற்கணும். இவங்க வந்து இப்படி சரி சமமாக வந்துட்டாங்கன்னா சி இங்கே போயிடும், அப்ஃபோல்ட் விடும். ஸோ இது கோணலாக இருக்கும். அதனால் மேலேயே நிறுத்திடணும். இங்கே மேலேயே நிறுத்திட்டு சி கர்வ் அப்ஃபோல்ட். அதே மாதிரி இந்த சி கர்வ் வந்து அவங்க வந்து இப்படி இப்படி வந்துட்டாங்கன்னா சின்ன சி கர்வ் போட வராது அவங்களுக்கு டக்குன்னு. அதனால் பாதியில் நிறுத்த சொல்லி சி கர்வ் அம்பர்லா, இல்லைன்னா இப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணிவிட்டு இப்படி. ஸோ இது கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்படி வெளியில் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க இப்படியே போடட்டும். இப்படி போட்டு சி கர்வ் அப்ஃபோல்டு, இதுதான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த வட்டம் போடும்போது கண்டிப்பாக இந்த லைனுக்கு மேலே தான் போடணும். அம்பர்லா இந்த லைனுக்கு மேலே போய் சி கர்வ் இப்படி. ஸோ லைன் மேலே போய் இந்த இடத்துல ஸ்டாப் ஆகிட்டு சி கர்வ், இந்த லைன் மேலே போய் இங்கே ஸ்டாப் ஆகிட்டு சி கர்வ் இப்படி. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இதே மாதிரி தான் சி கர்வ் போட்டுட்டு ரவுண்டு. ஸோ இது ரெண்டும் சைடாக இருக்கணும். அடுத்தது அவு. இது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஊ ஊ எழுதணும்ல அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி அவு. அடுத்தது அக்கு, இப்படி இப்படி மேலே, இது ரெண்டுத்துக்கும் மேலே. ஸோ நான் பேசிக் எக்ஸசைஸில் நான் சொல்லித்தரேன். Basic exercise.
ஸோ ஒரு ஒரு குழந்தை ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எப்படி எழுதுறாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி கொடுங்க. ஸோ இதெல்லாம் கூட ஒரு எக்ஸசைஸ் தான். இதெல்லாம் வந்து அவங்க ஸ்டாண்டிங் லைன் கரெக்டாக போடுறாங்களான்னு கண்டுபிடிக்கலாம். கரெக்டு. ஏற்கனவே சொன்ன மாதிரி பேக் ஸ்லீப்பிங் லைன் டபிள்யூ மாதிரி. அடுத்தது ஓவோடது லைனுக்கு மேலே போய் ஸ்டாப் ஆகும். அதுக்கப்புறமா சி, அதுக்கப்புறம் சி போட்டு you. So step ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. யூவே கூட இப்படி சொல்லிக் கொடுங்க, பேக்லேருந்து போடுற மாதிரி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்த இது சொல்லிக் கொடுங்க. இந்த ஸ்ட்ரோக்ஸ், சின்ன லைன் ஸ்லீப்பிங் லைன், சின்ன லைன் ஸ்லீப்பிங் லைன், சின்ன லைன் ஸ்லீப்பிங் லைன். அதுக்கப்புறம் வந்து standing line round, standing line round, standing line round, standing line மேலே போய் க்ளோஸ், ஸ்டாண்டிங் லைன் இப்படி போய் க்ளோஸ். இதை சொல்லிக் கொடுங்க. ஸோ இதுவும் இதுவும் சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் வந்து strokes. Next one round round sleeping line. So down fold round round sleeping line, round round sleeping line. அடுத்தது round sleeping line, round sleeping line. அடுத்தது இது ரெண்டுத்தில் இங்கேருந்து ஸ்லீப்பிங் லைன் வளைவு, ஸ்லீப்பிங் லைன் வளைவு, ஸ்லீப்பிங் லைன் வளைவு. ஸோ இங்கேருந்து ஸ்லீப்பிங் லைன் வளைவு, இங்கேருந்து ஸ்லீப்பிங் லைன் வளைவு, ஸ்லீப்பிங் லைன் வளைவு. இது சொல்லிக் கொடுங்க. Next standing line, sleeping line, standing line, slanting line, standing line, sleeping line, standing line. கண்டிப்பாக இது வந்து இம்பார்ட்டண்ட், கொஞ்சம் இது வெளியில் வந்தே ஆகணும். ஸோ அவங்க போடலைன்னா அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக போட விடாதீங்க. சில பேர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணுவாங்க, இப்படி போட்டுட்டு அப்புறமா இப்படி இழுத்து விடுவாங்க, அது ராங்கு. அந்த மாதிரி போட அலோவ் பண்ணாதீங்க. போடும்போதே போட்டுட்டு கரெக்டாக இப்படி போட சொல்லிக் கொடுங்க. அடுத்தது வந்து இப்படி down fold up fold, down fold up fold, down fold up fold. Next one down fold பா மாதிரி, down fold sleeping line standing line, down fold sleeping line standing. இது ஒரு strokes. Standing line sleeping line standing line. So இது அடுத்தது இது இது க்ளோஸ். இந்த பாவை விட மா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக லைன் வரும். Close close close. இது வந்து ரொம்ப அதிகமாக வந்தாலும் ராங், ரொம்ப கம்மியாக வந்தாலும் ராங். கரெக்டாக வரணும்.
இப்படி வந்தாலும் ராங். ஸோ இந்த ஸ்ட்ரோக் சொல்லிக் கொடுங்க. அடுத்தது down fold sleeping line, down fold sleeping line, standing line. இது அடுத்தது வந்து இது சொல்லிக் கொடுங்க. Because தமிழில் வந்து நிறைய எழுத்துனால நிறைய ஸ்ட்ரோக்ஸ் வரும். இது பாருங்கள், லைன் போட்டு பாதியில் ரவுண்ட், பாதியில் ரவுண்ட். இந்த ஸ்ட்ரோக்ஸ்லாம் நல்லா போடுவாங்க, எழுதும் போது தான் எழுத மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் ஃபஸ்ட்டு கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஸ்ட்ரோக்ஸ் தான் இந்த எழுத்தில் வருதுன்னு அப்புறமா ஐடென்டிஃபை பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது முடிச்ச உடனே அடுத்தது பாருங்கள், standing line, round, round. So இந்த எக்ஸசைஸ் கொடுங்க. அடுத்தது slanting line, slanting line, round, slanting line, round, slanting line, round.